ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் பலவும் இருந்தாலுமே கூட தைப்பூச நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதாவது தமிழ் மாதமான தை மாதத்தில் பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்று கூடி வரனால தான் தைப்பூச நாளாக நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இந்த நாள் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லணும். நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நாளில் வைத்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது நிறைவேற்றி கொடுப்பாருங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா பலருக்குமே இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்குரிய அற்புதமான மந்திரமான ஓம் சரவண பவன்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தைப்பூச நாளானது பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. கண்டிப்பாக தவறாமல் ஒவ்வொருவருமே முருகப்பெருமான் இந்த நாளில் வழிபாடுகள் செய்து தேவையான வளங்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. இப்போது என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த தைப்பூசத்துக்கு அப்புறமா ஏற்பட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா புதன் மற்றும் சூரியனுடைய பெயர்ச்சிகள் இந்த மாதத்தில் ரொம்பவே அற்புதமானதாக காணப்படுது. அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மராசி என்பவர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருவருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான சம்பவங்களுக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களாக தான் இருக்கும். ஸோ நேரம் காலம் அப்படின்றது சரியாக இல்லை அப்படின்னா யாராலும் எதுவுமே வந்து செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நேரம் காலங்களும் பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய அடிப்படையில் தான் வந்து கணக்கீடு செய்யப்படுது. ஸோ சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த நாட்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் பெற இருக்காங்க அப்படின்றத பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மம் ராசி மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய நேயர்களாகிய உங்களுக்கு எந்த ஒரு நேரத்திலுமே அலட்டிக்கொள்ளாத இயல்பான ஒரு மனநிலையானது காணப்படும். அதே போல பிறரிடம் அன்பு செலுத்தக்கூடியவராகவும் இவங்க தான் வந்து காணப்படுறாங்க. ஸோ இந்த ஒரு நேரத்தில் அமைதியான தோற்றத்தோடு காணப்படக்கூடிய உங்களுக்கு எப்போதுமே நல்ல பெயரானது பெறக்கூடிய வகையில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளானது இருக்கும். அதிக அளவு கோபப்படக்கூடிய தன்மைகளை தவிர்த்து மற்றபடி சிம்மராசி என்பர்களை போல யாராலும் வந்து இருக்கவே முடியாது. ஸோ ரொம்பவே அற்புதமான குணாதிசயங்களோடு காணப்படக்கூடிய உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறமா நிறைய விஷயங்களில் மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ஸோ அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். இந்த மாதம் உங்களுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவானும், ரண ருணு ரோகஸ்தானத்தில் சூரிய பகவானும், புதன் கலஸ்திரஸ்தானத்தில் சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு பகவானும், தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்றும் காணப்படுறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு மாற்றங்களை தான் நீங்கள் வந்து பார்க்க இருக்கீங்க.
இந்த நாட்களில் சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களிடமே அதிக அளவு தொடர்புகளானது காணப்படும். இந்த மாதம் ராசிநாதன் சூரியன் ரணருணு ரோகஸ்தானத்தில் புதனோடு சேர்ந்து காணப்படுறாரு. ஸோ தனாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சப்தமஸ்தானத்திற்கு மாற இருக்கக்கூடிய எந்த ஒரு நிலையில சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ செலவுகள் அப்படின்னு நினச்சி பயப்படாதீங்க, அது சுப செலவுகளாக தான் வந்து இருக்க போகுது. நிறைய பயணங்கள் மூலமாக வீண் அலைச்சலும் காரியங்களில் தாமதங்களும் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இது எல்லாத்தையுமே பெரிய அளவில் எடுத்துக்காம கடந்து போகக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னாவே சரியாக போயிடும். புதிய விதமான நட்புகளானது இந்த நாட்களில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒருவேளை எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த நாட்களில் கை கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. அடுத்தவங்களுடைய செயல்களுக்கு நீங்கள் மட்டும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் பொறுப்பேற்றுக்காதீங்க. முடிந்த அளவுக்கு இந்த விஷயங்களை இந்த நாட்களை நீங்கள் தவிர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. குறிப்பாக பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் இந்த மாதம் தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தாலுமே கூட அது அவருக்கு சமமான ஒரு வீடாகும். ஸோ தொழில் வியாபாரம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுமாராக தான் நடக்க ஆரம்பிக்கும். பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். அதே நேரம் இந்த நாட்களில் கடன் பிரச்சனைகள் எல்லாமே கட்டுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக சிம்மராசி என்பர்கள் எவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருந்தாலுமே இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாத்தையும் உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வலிமையான ஒரு கிரகமைப்புகள் எல்லாம் காணப்படுது. எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைத்தாலுமே கூட ஏற்கனவே செலவுகளானது இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முடிந்த அளவுக்கு செலவுகளை வந்து சிக்கனமாக செய்யறதுக்கு பாருங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்புகள் அதிகமாக கொடுக்க வேண்டிய காலகட்டம். ஸோ அதிக அளவு நீங்கள் உழைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான பெயர் புகழ் எல்லாத்தையும் வந்து பெற முடியும். அதே போல் எடுத்த காரியங்களில் இருக்கக்கூடிய ஒரு விதமான சுணக்க நிலைகளில் வந்து ஒவ்வொரு நாட்களும் மாற மாற உங்களுக்கு அதுலேயும் மாற்றங்களானது நீங்கள் பார்க்கலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களோட இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது உண்டாகத்தான் செய்யும். முடிந்த அளவுக்கு அது உண்டாகாமல் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாட்களில் பிள்ளைகளோட சகஜமாக நீங்கள் பேசி பழகிட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் நடக்கும். அவர்களுடைய நலனில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. உறவினர்கள், நண்பர்கள் போன்ற எல்லாருடைய ஆதரவும் இந்த டைமில் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நிச்சயமாக அதை நீங்கள் சாதித்து காட்ட முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய அலைச்சல்களும் காரிய தாமதங்களும் ஏற்படுங்க. ஸோ ஒரு விஷயம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அது டிலே ஆகிட்டே தான் போகுமே தவிர ஒரு சுறுசுறுப்பாக வந்து நடக்கவே ஆரம்பிக்காது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரகமைப்புகளின் அடிப்படையில் ஏற்படக்கூடியது தான். ஸோ கிரகங்கள் மாறும் பொழுது எல்லா விஷயமுமே ஆட்டோமேட்டிக்காக வந்து மாற ஆரம்பிச்சிடும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கெல்லாம் இந்த டைம் எப்படி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பணி சுமைகளானது இருக்கும்.
இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மற்றவர்கள்ட்ட தெரிவிக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும். பேச்சில் நிதானம் இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இதனால் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ வீண் அலைச்சல், வீணாக பேசுகிறது, வீண் தடை தாமதம், இது எல்லாத்தையுமே சிம்மராசி என்பர்கள் தைப்பூசத்துக்கு அப்புறமா பார்க்க போகிறீங்க. மேலும் இந்த நாட்களில் புதிய விதமான முயற்சிகள் எதுவும் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களா சிம்மராசி என்பர்களே? உங்களால் முடிந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை பார்க்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கிறதுனால அதை எல்லாத்தையும் தள்ளி வைங்க. அடுத்த மாதத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு புதிய விதமான முயற்சிகளை எல்லாத்தையும் ஒத்தி வச்சுக்கோங்க. குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மற்றவர்களுக்கு உதவ போய் நீங்கள் வீணான பிரச்சனைகளில் வந்து மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட தேவையில்லை அப்படின்னா அதிலிருந்து ஒதுங்கி இருக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக வாகனங்களில் போகும் பொழுது எச்சரிக்கையோடு வந்து இருக்கணும். மன துயரம் அப்படின்றது நீங்குவதற்குரிய காலகட்டங்களானது நீங்கள் வந்து அடைய இருக்கீங்க. ஸோ மனதிலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விதமான கலக்கங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்கிறதுக்கு கூட வாய்ப்புலாம் இருக்குது. நம்ம ஒதுங்கி போனாலுமே கூட வழியை வந்து ஒரு சிலர் நம்மக்கிட்ட சண்டை போடலாம். ஸோ இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் நடக்க இருக்கிறதுனால சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக தாங்க இருக்கணும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்களை நீங்கள் நிச்சயமாக பார்க்கலாம். மேலும் எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் நினைத்திருந்த ஒரு காரியத்தை வந்து நிறைவேறக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்றது கொஞ்சம் டிலேவாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அது வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். மேலும் வேலை விஷயமாக கூட ஒரு சிலர்லாம் தூர பயணங்களை போயிட்டு வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க கவனமாக வந்து செயல்படணும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணம் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக வங்கி கணக்கில் ஒரு தொகையை வந்து நீங்கள் டெபாசிட் செஞ்சீங்க அப்படின்னா எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே போல தான் அக்கம் பக்கம் வீட்டாரோட நல்ல நட்புறவுகளானது உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், கலைஞர்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெளியூர் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. லொக்கேஷன் அல்லது படப்பிடிப்பிற்காக நீங்கள் போயிடுறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி சுற்றுலா போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. என்ன நடந்தாலுமே கூட சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்தில் வந்து அக்கறையோடு வந்து இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு குறிப்பாக கண் பார்வை மங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதற்குரிய மருத்துவ சிகிச்சைகளை எல்லாம் நீங்கள் ஆரம்பத்தில் எடுத்துக்கிறது பிற்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சிம்மம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறமா நிறைய மாற்றங்களை தான் பார்க்க இருக்கீங்க. ஸோ அந்த வகையில் என்னென்ன விஷயங்களில் என்ன மாதிரியான மாற்றங்களை பார்க்க இருக்கீங்க, எவ்வளோ கவனமாக இருக்கணும், என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து பகிர்ந்துக்கோங்க.
இந்த வீடியோ பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது, உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் ஐயப்ப சுவாமிக்கு கருப்பு நிற ஆடைகளை சாற்றி வருவது நல்லது. இந்த மாதம் இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லதே நடக்கும். மேலும் ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் செய்யும் பொழுது நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. அப்போ தான் நல்ல ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.